எவ்வளவு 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 எங்க வீட்டுக்கு வரணும், உனக்கு வரல, மனசு வரல. எப்பா எப்பா எவ்வளவு நாள்?
என்ன இங்க வந்து இதுனே வந்துட்டு இங்க வந்து நான் வேற ஓடிக்கிறியா?
ஆமா, ஓடிக்கிறாங்க வேற.
இங்க வந்து ஓடிட்டு போயிடணும். அடங்காத பொம்னாட்டி வச்சுட்டு குடும்பம் நடத்தக்கூடாது.
எப்போ எப்போ என்ன பண்றியோ?
ஒண்ணு நமக்கு அடங்கணும். ஐயோ
இருபத்தி ரெண்டாயிரத்து பத்து மணி கூட தூங்குறியோ? இல்ல ஃபர்ஸ்ட் நைட் பண்றியா? எப்போ
விட்டார். அதனால நம்ம போய் இருக்கும்படியான வேலையெல்லாம் செய்யணும். செல்லலாமா?
ஐயோ,
எங்க அப்பா வீட்டுக்கு வந்துட்டான்.
அதான் தெரியுது.
நான் தெரியுது உனக்கு, நான் தெரியுது உனக்கு, நான் தெரியுது உனக்கு.
வரும்போது
வா வீடு நினைச்சுக்கிறியா? இப்ப என் வீட்டுக்கு வந்துக்கிறேன். உனக்கு மரியாதை கட்டுடு கட்டு என் வீட்டுல.
இந்த ஊட்டி பட்டை எடுக்கும். எங்க எங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப ஆடாத, இங்க வந்தா அடிக்க மாட்டேன்னு எவண்டி கேக்குறாங்க?
என்னன்னா நான் வா வீடு நினைச்சியா?
இங்கேயும் ஒன்னு அடிப்பேன். எவன் கேட்பான்?
ஆமா, ஏன் எங்க எங்க அப்பா இருக்கிறாரு, எங்க அப்பா நிலப்பா இருக்கிறாரு, எங்க அப்பா பெத்தப்பா இருக்கிறாரு, எங்க சித்தப்பா இருக்கிறாரு.
என்ன எவண்டி கேட்பான்? ஏன் உங்க அப்படி கேளு கேளு தலை.
எனக்கு எதனா ஒண்ணா எங்க அண்ணி இருக்கிறாங்க, புரியுதா? எங்க அம்மா இருக்கிறாங்க.
ஆளுக்கு ஒண்ணு ஆளுக்கு ஒண்ணு குட்டு பண்ணானு.
வழி விடுற போய் எங்க அப்பா பார்த்துட்டு வரேன்.
சீக்கிரம் பாரு.
ஓ
தாய் இருக்கிறானா இல்லையா சொல்லு முதல்ல.
எப்போ
எப்ப எப்ப உன் அப்பான்னு போட்டியா?
எங்க அப்பா கூப்பிடுறேன். எப்பா உன் வீட்டுல நான் பிறந்த பொண்ணு வந்துக்கிறேன். எப்போ நீ பெத்த பொண்ணு வந்துக்கிறேன். எப்போ
தாய் எந்த ஆட்டு கூட சுத்தினாலும் மாட்டு கூட சுத்தினாலும் என்னடி?
ஒரே சொல்லுன்னா எங்க அப்பா சொல்றேன். என்ன நினைச்சுக்கிறா?
ஒண்ணு பண்ண வந்துடும் சொல்லு.
ஆமா எப்பா, நான் உன் அண்ணன் பொண்ணு வந்துக்கிறேன்.
ஏம்மா இந்த கதவு மூடு.
எப்பா பானுமதியே, கண்ணை திறந்து பாரு எப்பா, என் குடும்பம் இப்படிதான் தூங்கிடுமா?
உன் குடும்பம் எந்த குடும்பம்? இந்த குடும்பமா அந்த குடும்பமா?
என்னடா எங்க அப்பா தூங்குறாரு, எங்க அப்பா நான் தேடி வந்தேனே, எங்க அப்பா தூங்குறாரு, என் குடும்பம் இப்படிதான் காரி முடிஞ்சிடுமா?
ஆமா,
தூங்கு மூஞ்சி குடும்பம் அது.
எப்பா பானுமதி வந்துக்கிறேன் எப்பா, கண் திறந்து பாரு எப்பா.
பண்ணு பண்ணு பானுமதி பண்ணு வாங்கிட்டு வந்து
எப்பா உன் வீட்டுல பிறந்த பொண்ணு வந்துக்கிற பாரு எப்பா, கண் திறந்து உனக்கு அவ கூட பார்த்துல எப்பா, என் மேல அன்பு கிடையாது எப்பா. ஓடியாரு இவ்வளோ நாள் ஆச்சை கட்டி கொடுத்து நீங்க ஆவலா ஓடுது.
ஆமா,
எங்க அப்பா நான் பார்க்கலான்னு பார்த்தா என் திருடு பாய் மாதிரி தூக்குறான் எங்க அப்பா.
இந்த மாதிரி தான் பேசுவானான்ற.
எப்பா எப்போ ஏத்துறியாப்பா? எப்பா எப்போ எங்க அப்பா ஏதுக்கு தெரியல.
என்னதான் சாப்பிட்டாரு? அம்மா வசதிடா டாய்.
என்ன சாப்பிட்டாரோ?
என்ன சாப்பிட்டு பாரு.
ஆ
முந்தா நேத்து கூழந்திருக்கும் குடிச்சிட்டு தூங்கிருப்பான்.
ஒரு அடி அடிச்சிருவா. என் வீட்டுல எங்க எங்க அப்பா கஞ்சி இருக்குதோ, கம்பு இருக்குதோ, கவுரு இருக்குதோ, என் வீட்டுல இருந்து எங்க அப்பா குடிச்சிட்டு எங்க அப்பா தூங்குறான். வா வீட்டுல வா வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு தூங்குறாரு.
பின்னடா டாய், எங்களை மாதிரி வசதியா சாப்பிட முடியுமா?
அவன் பூரா வசதியா இருக்கான், பூரா வசதியா இருக்கிறான்.
இந்த மாதிரி காலையில இட்லி, இட்லிக்கு மீன் குழம்பு,
ஆமா
மீன் குழம்பு, பிரியாணி, பிரியாணி, முட்டை, ஆ இல்லையா,
மதியானம் என்னது ஆட்டுக்கறி பிரியாணி, கோழிக்கறி தொக்கு, முட்டை ரெண்டு ரெண்டு முட்டை, மதியானத்துக்கு கருவாட்டு குழம்பு, ராத்திரிக்கு அதுக்குள்ள மறந்துட்டேன் நான்.
ஆமா ஆ ஆமா
கருவாட்டு குழம்பு, கருவாட்டு குழம்பு.
ராத்திரிக்கு கருவாட்டு குழம்பு, கோழிக்கறி குழம்பு,
ஆமா ஆ
ஆ சாப்பிட்டு நாங்கள்
இத்தனையும் சாப்பிட்டுட்டு வரோம்.
ஆ
ஏன் உங்க அப்பா என்ன சாப்பிட்டுருப்பான்?
தைரியமா இருக்கிறோம். ஆ
ஆ ஆ
முந்தா நேற்று கூழ்ல நேற்று மோரை ஊத்தி கரைச்சி குடிச்சிட்டு படுத்துன்னு இருப்பான்.
சாப்பிட்டுப்பா.
எங்க அப்பா சாமான்
வேற ஏறடா இங்க வழி?
அதை சொல்லு.
உனக்கு மரியாதை கட்டுறது எங்க அப்பா எங்க அப்பனை பத்தி புரியுதா?
என்னடி மரியாதை? என்ன மரியாதை?
நான் எங்க அப்பா காய்ச்சி குடிச்சு குடிச்சிட்டு பார்த்தாலும் எங்க வீட்டு சாமர்த்தியம் புரியுதா?
பின்ன பின்ன
நாங்க எப்படி வேணாலும் படுத்து கிடப்போம்.
ஐயா,
புரியுதா? ஞாபகம் வச்சுக்க.
அவன தூக்கத்துல இருந்து வரேன் இப்பதான். ஆய்
எங்க அப்பா நீ நிம்மதியா தூங்குறாரு.
சரி போய் நாளைக்கு வரலாமா?
அது ஆ நாளைக்கெல்லாம் முடியாது. நீ வேணா உன் வீட்டுக்கு போ. என் வீட்டுல கஞ்சியா இருந்தாலும் கூழா இருந்தாலும் என் வீட்டுல நான் குடிச்சிட்டேன்,
சரி வந்ததே வந்துட்டோம்.
ஆமா ஆமா.
என் வீட்டுல நான் கிடக்குறேன்.
ஆ
எப்படியோ நாம நீமான்னு கத்திக்கிட்டே இருக்கிறத விட சரி எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காரு.
நான் என்ன சொல்றேன், வந்ததே வந்தோம். எங்க அப்பா படுத்துக்கிறாரு, கால் மாட்டுல உட்காரு.
எங்க
அந்த கால் மாட்டுல ஏன் அன்னைக்கு தெரியலையா?
இந்த கால் மாட்டி
அன்னைக்கு உன் மூஞ்சி தேய்க்கிறதுக்கு யாரும் ஆளு கிடையாது. நான் வந்து தேய்ச்சிட்டு வந்தேன். அன்னைக்கு சுபத்திர பறி போட்டு அந்த சுபத்திர ஓட்டேன். அன்னைக்கு மணவரை உட்காந்து
இங்க உட்காரலாம்.
ஆ
இந்த ஆளு சரி இடம் தான் கிடக்குது, உட்காருவோம். என்ன
உட்காரு அப்படியே.
உட்காரு.
எங்க அப்பா எப்ப ஏத்துறாரோ அப்ப வீட்டுக்கு போலாம்.
அதேதான்.
அது வரைக்கும் நான் வீட்டுக்கு வரல. நீ என் தாலே அத்தாலும் சேர்த்தா எங்க ஆத்தா வீட்டுல கிடப்ப உன் வீட்டுக்கு நான் வரமாட்டேன். எங்க அப்பா எழுந்துரு வரைக்கும்.
என்னவே சொல்ல மாட்டாங்களா?
எப்பதான் இருந்தாலும் ஏந்துக்கிட்டு. டேய் இவன் காலை சாணி வாரி இருப்பான்ல, டேய் சாணி வாரி காலை கூட
ஏன் அப்பா சாணி வரட்டும், எது ஒன்னாலும் வரட்டும், நீ பேசுற ஒரு மாதிரி கட்டுருவாங்க. வா வீடு கட்டுது, என் வீடு, நான் எவ்வளவு வேணாலும் பேசுவேன்.
இந்த இடம் எனக்கு சரி வராது.
ஆமா.
நான் யாரு?
ஓஹோ.
நான் எப்பேர் வந்தாலும் ஒரு அவனி ஐம்பத்தாறு தேசத்துக்கும் தலைவன்.
ஆ ஆமா.
நான் போய் இந்த ஆளு கால் மாட்டல உட்காந்தா கால்
உட்காரலாமா?
நான் என்ன சொல்றேன்னா, நீ அவனே ஐம்பத்தாறு தேச மன்னர்கள் தலைவன் சொல்றான்.
ஆ இருக்கலாம்.
தலைவனா இருந்தா வா வீட்டுல இருக்கலாம், யா வீட்டுல இருக்கலாமா, யா வீட்டுல இருக்கலாமா, தொடர்பு பிஞ்சுக்கு பிஞ்சு போனது.
ஐயோ,
வா வீட்டுல இருக்கலாம், யா வீட்டுல இருக்க முடியாது.
யாரை காட்டு தொட மாட்டேன்.
அவனை கேட்டான்.
அப்புறம் என்ன அவனை கேட்கறேன், இவனை கேட்கறேன். நான் பேசுறோம் நானு.
ஆ
ஏய், அதை எடு, என்னடா போற? போடாங்க.
எங்க அப்பா ஏத்துக்க மாட்டார் போல இருக்குது. என் குடும்பம் காரி பண்ணி போச்சு.
என்ன கேக்குற?
சரி.
சரி உட்காரு, பேசக்கூடாது, அமைதியா.
ஆமா.
உக்காந்துடணும்.
நீ உக்காரு.
பொம்னாட்டினா ஆம்பளை காட்டுக்குமா இருக்கணும்.
நான் உட்காரு, நீ உட்காரு.
உக்காரு, இப்படி உக்காரு.
இது என் ஊரு, நான் சொல்றதா நீ கேட்கணும்.
எப்ப எழுந்துக்கிறாரோ உங்க
உட்காருமா.
எங்க உட்காரு? பொம்னாட்டிக்கு ஷேர் போட்டு தான் விடுவியா? வேமானி முண்டம்.
ஆ,
உம்ம ஒன்ன மாதிரி பொம்னாட்டி வச்சு நான் குடும்பம் பண்றேன் நான்.
நீங்க
என் பொண்டாட்டிலாம் நான் உட்கார்றா சேர்ல உட்கார மாட்டாடா.
கீழே உட்காருவாங்களா?
வேமானி முண்டம் பிரிடா. உன் பொண்டாட்டி மாறி மாதிரி நினைச்சியா?
சரி சரி, நீ உட்காருமா.
வா உக்காரு.
என்ன
சுபத்திரா, நான் எப்படி செல்ல வேண்டும்?
ஏங்க எப்படி போனீங்க? அண்ணனை பார்க்கணுங்க.
அந்த பாத சேவை
எப்ப எழுந்திருப்பாருன்னு தெரியல.
இந்த பாட்டி வாரம் தானானந்தார்.
பாத சேவை
பாத சேவை காண வேண்டி இந்த பாட்டி வாரம் தானானந்தார்.
பாத சேவை
ஒரு வேத மொழி தன்னை பேசி இந்த வில்விதையில் தானந்தார்
வேதமொழி
தானந்தார். சுபத்ரா, இதோ இருக்கும்படியான நம்முடைய பகவானுடைய அரண்மனை வந்து விட்டோம்.
ஏங்க ஆமாங்க, எங்க அண்ணா.
அரண்மனையில யாரோ கும்பல் கும்பலா இருக்கிற மாதிரி தெரியுது.
மெய்தான்.
ஆமா,
அதனால இந்த வழி வேண்டாம், நாம இந்த வழியே செல்லுவோம்.
சரி வாங்க பார்க்கலாம். ஏங்க அரண்மனை வந்தாச்சு.
அரண்மனை வந்து விட்டோம். அரண்மனையில உங்க அண்ணன் இருக்கிறாரான்னு கொஞ்சம் பார்த்துட்டாரு.
ஆமா சரி பார்த்துட்டு வர. ஐயோ அண்ணன் தூங்குறாரு.
நித்திரையா இருக்கு கும்பலா.
ஏங்க எங்க அண்ணன் நித்திரையில் இருக்கிறார்.
நித்திரையில ஆமா, நித்திரை இருக்காது பின்ன.
ஆ
மெய்தான்.
அப்பேற்பட்ட பகவானுக்கு நான் ஒரு அலுவலா ரெண்டு அலுவலா எங்க இருந்து பாரு, இந்த உலகத்தையே மூன்று அடி அளந்தாரு.
ஆமா, மெய்தாங்க. ஆமா
அப்ப கூட தூங்காதவர்.
முன்னாடி வேற யாரோ வந்துக்கிறாங்க.
அவருக்கு இப்ப என்ன அவர் வேலை வந்துருதோ, அதனால உறங்கட்டும், ஒன்றும் குறை கிடையாது.
இந்த சக்காலத்தி அதுக்கு வந்த வாரா பத்திரம் பொண்ணு கூட வந்தான்
ஏங்க
அதனால
போட்டா போட்டா மாதிரி நாங்க தான் வந்துட்டு போட்டா எதுக்கு
அண்ணனுக்கு நித்திர பங்கம் வரக்கூடாது.
வரக்கூடாது.
வரணும்?
நாம வர்றது வந்திருக்கிறது தெரியணும்.
ஆனா நம்ம வந்திருப்பதும் தெரியணும்.
அதனால கோவிந்த கோஷத்தை நாம் வேதம் ஓதி
அதனால்
வீட்டுக்கு வீட்டுக்கு
கொண்டிருந்தால்
சரி
நாத்தனா சொல்ல பெரிய பொண்ணு அதுக்கு சொல்ல மறந்து வச்சு.
எப்படியா இருந்தாலும் அந்த செவியிலே விழும்.
விடும்
செவியிலே விழுந்த ஒலியாகப்பட்டது கேட்டு கண் முழிப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
கேட்டு சரி.
நாம தீண்டி அவர் எழுப்பக்கூடாது. அதனால எழுப்புமா?
அதனால ஆ சரிங்க, நானும் பாத சேவைப்பா.
ஆ, அப்படியே பண்ணிடுங்க, எல்லாத்தையும் பண்ணிடுங்க.
ஆ ஆ சரிங்க.
கோவிந்த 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 என் பள்ளி கொண்டீரையா ரங்கநாதரே ரங்கநாதரே பள்ளி கொண்டீரையா
என் பள்ளி கொண்டீரையா ஸ்ரீரங்கநாதரே, என் பள்ளி கொண்டீரையா.
என் பள்ளி கொண்டீரையா ரங்கநாதரே ரங்கநாதரே
பள்ளி கொண்டீரையா ஸ்ரீ ரங்கநாதரே, கொண்டீரையா.
ஆம்பல் கூட்டத்தை பார்ப்பதம் ஆம்பல் கூட்டத்தை பார்ப்பதம்
கொண்டீரையா ஸ்ரீ ரங்கநாதரே,
ஆம்பல் கூட்டத்தை பார்ப்பதும் ஆம்பல் கூட்டத்தை பார்ப்பதும் ஆதரித்து நாட்டினடியில் என் பள்ளி கொண்டீரையா. தோசிகந்தல் குளித்ததற்கோ தோசிகந்தல் குளித்ததற்கோ மரத்தி கையில் அம்பு தரித்ததற்கோ தோசிகந்தல் குளித்ததற்கோ மரத்தி கையில் அம்பு தரித்ததற்கோ ஈசன் பிள்ளை முடித்ததற்கோ ஈசன் பிள்ளை முடித்ததற்கோ பரசுராம
பள்ளி கொண்டீரையா
கோடி காலத்தோ நரக்க ஏறி கடலை கட்டி மேத்தோ நீ லங்கை இருக்கும் காலமானகர் முடித்த வருத்தமார் காலமார்கள் மடித்த வருத்தமா என் பள்ளி.
அண்ணா நாராயணா, அண்ணா உன் உடன்பிறப்பு தங்கை வந்திருக்கிறானா அண்ணா. மண்ணால் அந்த ஏக்கமோ அண்ணா நாராயணா கோவிந்தா கோவிந்தா. திரேதா திரேதா துவாபரா கலி என்று சொல்ல முடியாத நான்கு யுகம், நான்கு யுகத்திற்கும் தசம் என்று சொல்ல முடியாத தசவதார கர்த்தா விளங்க முடியாத உலக ரட்சக நமோ நாராயண அங்கே அல்லவா. அன்று தினத்திலே மதம் கொண்ட மாபலி மதத்தை அடக்க வேண்டும் அப்படி என்பதற்காக வேண்டி உள்ள சாமன உருவெடுத்து சென்று ஓர் அடி மண்ணை கேட்கவும் அந்த மதம் கொண்டவன் என்ன செய்தான்? நீ வந்திருப்பதோ குள்ளமா இருக்கிறாய், வாமனா இருக்கிறாயே, ஓர் அடி மண் என்ன மூணு அடி மண் எடுத்து சொல்ல அப்படி என்று சொல்லவும் இதோ மூன்று அடி தானத்தை பெற்றுக்கொண்டு இதோ இருக்கும் உன்னுடைய விஸ்வரூபத்தை எடுத்து இதோ விண்ணு என்று சொல்ல முடியாத அந்த அண்டத்தை ஒரு அடியாகவும் இதோ புவி என்று சொல்ல முடியாத அந்த மண்ணை ஒரு அடியாகவும் வளர்ந்தாய் அண்ணா நாராயணா. மீதி ஓர் அடி மண் எங்கே என்று கேட்கவும் தன் மதத்தை எல்லாம் அடக்கி இதோ இருக்கும் நான் வந்திருப்பது நாராயணன் சுவாமி என்று தெரியாமல் நான் பேசிவிட்டேன் ஐயா, என் சிரசுதான் இதோ இருக்கின்ற அப்படி என்று மாபலி சக்கரவர்த்தி காமிக்கவும் அவன் தலையிலே உன் பாதத்தை வைத்து அதில் சுதல கணித்த மகர பாதாளம் என்று சொல்ல முடியாத யமலோக அனுப்பி வைத்தாய் அண்ணா. அன்னைக்கு இந்த மண்ணை அளந்தவார் உலகளந்த பெருமானாக அந்த காட்சி தருகிற திருக்கோவிலூர்ல அண்ணா மண்ணாளந்த ஏக்கமோ அண்ணா நாராயணா கோவிந்தா இல்லை பொன்னாளந்த ஏக்கமோ. அண்ணா நாராயணா இப்போது வந்து பிறந்திருக்கிறாயே முத்து கிருஷ்ணன் அப்படி அன்றி நேற்று தினத்திலே செய்தாய் எவ்வளவோ செய்தாய், உன் மகளா இருக்க முடியாது வச்சலா என்று சொல்ல முடியாது சுந்தரி துரியோதன மகனுக்கு பரிய பாவனை செய்து அந்த துரியோதன இடத்திலே என்ன நான் பொருள் பொருள் கொண்டு வந்திருக்கிறாய் அப்படி என்று கேட்கவும் நான் ஏழு லட்சம் ஒட்டக யானை மீது நான் பொருள் பொருள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அந்த துரியோதனத்திலே இருக்க முடியாத செல்வத்தை எல்லாம் நீ அழிக்கணும் வா மனசுல எண்ணம் வைத்து அங்கே வந்திருக்கும் அனுமன் உதவியாக கொண்டு இந்த பொன்னிலே பதில் இருக்கிறது அப்படி என்று அப்படி சொல்லவும் அனுமன் மூலியமாக தான் அதை தூட்டி அங்க அப்போ என்ன அளந்தாய் நீ பொன்னாளந்த ஏகமோ இல்லை மண்ணாளந்த ஏகமோ. ஏக்கம் அண்ணா நாராயணா கோவிந்தா கோவிந்தா. பாதத்தை விரியாமல் இருக்கும் கங்கை. திருப்பதி போய் பாரு, எங்க அண்ணன் பாதம் எப்பயும் அந்த கங்கையில பாதம் வைக்கணும், அப்படி போக முடியும். பாதத்தை விரியாமல் இருக்கும் கங்கை பரவேட்டி அருள்புரியும் வறுமை தம்பி தீதரவே கழுத்து மாமணி கூடாரம். எங்க அண்ணன் உறுத்துகிறார் பாரு. தீதரவே கழுத்து மாமணி கூடாரமும் வேசுத பீதாம்பரம் தன்னை உடுத்தும் கூரை வேதத்தை விருந்து நீ போதித்தாய் விண்ணவர்க்கு இருகையால் அமுதளித்தாய் ஏதென்ற நாராயணனே உனை துதித்தேன் எங்கள் இணைவர்கள் அண்ணா கோவிந்தா கோவிந்தா அண்ணா கோவிந்தா நாராயணா.
சகோதரனாகப்பட்ட திருப்பங்கு நேராமல் அரும்படிக்கு சிறிது நேரம் இந்த பாதத்திலே நாம் அமர்ந்திருப்போம்.
ஆமா ஆ. சரி,
அவர் எப்படியா இருந்தாலும் கண்டுபிடிப்பாரு.
ஆமா ஏங்க நீங்க பாதத்துல உக்காந்துருங்க.
பிறகு என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். அமர்ந்திருக்கட்டுமா?
போட்டதெல்லாம் போட்ட மாதிரி இருக்குது.
ஆ,
இதெல்லாம் பிறந்த பொண்ணுக்கு தான் அந்த வீட்டுல இருக்கிற வேலை எல்லாம் தெரியும்.
ஆ, நீ போய் எல்லாம் சரி பண்ணிட்டு வா போ. ஆ,
வீட்டுல எல்லாம் போடுங்க. அன்னைக்கார இருபதாயிரம் இருபத்தெட்டாயிரத்தி பத்து மனைவி மாறி இருந்து என்ன பிரயோஜனம்? வீட்டுல அங்கங்க பாரு, வாரி போட்டு சாணி போட்டதெல்லாம் போட்ட மாதிரி கிடக்குது.
எப்படி எப்படியா கிடக்குது?
எப்படி வாரி நீ உங்க வீட்டை சுத்தம் பண்ணணும். ரொம்ப நாள் ஆகி போச்சு.
இந்த தேவடாளுக்கு அறிவு இருந்தாலும் மாதிரி வேலை செய்வானா? ஒரு மாடு ஓடலாம் பாரு, எனக்கு ஆம்பளை கிடைக்காது.
அங்க என்னமோ ஒரு நாய் குலைச்சி போடுறாங்க. நாய் வராத
இந்த ஆம்பளை பறி போட்டா அந்த ஆம்பளை எனக்கு அதான் வாடுற கோடி கோடியா வாடுற தேவடியா.
என்ன பண்றது, நான் கட்ட வேண்டியது அவளை.
ஆ ஆ ஆ மண்ணை குஞ்சு அதுதான் வந்தா வம்பூசி
மாமா மாமா
இந்த பக்கமா இந்த பக்கமா ஆ சுபத்ரா, ஏமா?
மாமா மாமா நீ கொண்டாரு, நான் பெருக்கிட்டு வரேன் மாமா.
ஆ ஆ
ஐயோ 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 ஐயோ, அடி தேவடியா, அடி தாடு மாறு, அடி ஓடு மாறு, அடி ஓடு சக்காலத்து, அடி மாநகர சக்காலத்து.
டேய் டேய் வா வார்த்தை அடக்கி பேசு. டேய் மடக்கு மஞ்சிடும், இருக்கிற இடம் தெரியாது.
ஏன் ஆம்பளை உன் மடக்கு மத்திட்டு, உன் மடக்கு மத்திட்டு, ஓஹோ, மடக்கு மடக்கு மத்திட்டு தேவடியா
மான ஈனத பார்,
போய் உட்காரு.
முண்டா. டேய் அரு அருடா, டேய் அருடா, யாரு கீழே குடி.
தொங்குது அதை பாரு முதல்ல. அவகிட்ட சண்டை.
மடக்கு மஞ்சள் இருக்கிற இடம் தெரியாது போயிடும் உங்களுக்கு.
அது தேவடியா, அன்னைக்கு ஆம்பளை கிடைக்காது, ஆம்பளை பறி போட்டு அந்த அந்த திருடு மாதிரி கூடி வச்சா பாரு, அந்த
என்னடா நம்ம மாட்டுக்கு ஆடி
பொண்டாட்டி கேடு.
திருடு புத்தி வர மாதிரி தேவடியா இருக்கு. என்ன பண்றது? பாட்டு தலை எடுத்துக்கலாம், தலை எடுத்து என்ன பண்றது? இந்த தேவடியா ஓடுங்க சகாலத்து ஓடுங்க பாரு, ஓடு மாதிரி.
ஏய் மரியாதை கட்டி கட்டு ஆடி யாருக்கு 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 யாருக்கு?
பொண்டாட்டி விட மாட்டாடா. என் பொண்டாட்டி கூத்து வாங்க வாங்க வாங்க.
மரியாதை கட்டு வார்த்தை. ஒரு பொம்பளைனா சபையில வந்து நாவ அடக்கணும். அவன் என்ன பேச்சு பேசுறா பாரு. யாரு தான் மரியாதை கட்டுறது உனக்கு? என் வீட்டுக்கார் முகத்தை பார்த்துட்டு கம்முனுக்கிறேன் நானு.
ஆமா ஆமா, பின்ன ஆமா, ஓடு பச்சாரியா
ஏறத்து பேசக்கூடாது. ஆடுறா பாரு பஜாரி மாரி. ஆமா தான் கோரியா பால
பாய் பானுமதியா,
வாடு
ஜாடு மாறி.
பாய் கிட்ட வந்து பேசுறேன்.
டேய் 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 ஜாடு மாறி ஓரியா பால. உன்கிட்ட பொம்பளை அவ பொம்பளை லட்சணமா மேல இருக்கு.
ஓடு தேவடியா, பாரு ஆறு கடற்கா பாரு, ஆறு கடற்கா பாரு.
ஆம்பளை பார்க்க போற. யார் யாருக்கு பார்க்கணும்னு தெரியும்.
ஆய் என் பொண்டாட்டி வாங்குவா பாரு.
ஆம்பளைங்கிற பக்கமா போய் நிக்கிறா பாரு. அறியாத புள்ளையா பார்த்து.
ஆமா ஆமா,
பாரு, அவளுக்கு கோவம் வரல இன்னும்.
பின்ன
வா வா வா.
கோவம் வந்து கோவம் வரணும் அவளுக்கு.
எதுக்கடி வரீங்க? எதுக்கடி வரீங்க? அண்ணன் வீட்டுக்கு எதுக்கு எதுக்கடி வரீங்க?
நீ எதுக்குடி வந்தா? நீ எதுக்குடி வந்தா? நீ எதுக்கு வந்தா? நீ எதுக்கு?
நீ அதுக்கு இல்லாத தேவையா? ஏன் ஆத்தா
எதுக்கு வரீங்க? எதுக்கு வரீங்க? எது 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 எதுக்கு எது?
ஏய் ஏய், என் பொண்டாட்டி கோவத்தை பாத்தியா?
நான் அதுக்கு தான் அப்படியே வாடகை ஆத்தா.
அவ கடவா தாறுமாறி. ஆனா இந்த வேலை வர வேண்டும், ரசிக ரூபாய துயரம் தீர வேண்டும். ஐயா இந்த வேலை வர வேண்டும், என் துயரம் தீர வேண்டும்.
ஆமா,
நாராயண முகத்தை பாருங்க. ஐயா இந்த வேலை வர வேண்டும், என் துயரம் தீர வேண்டும். ஐயா முத்திரத்தில மணி மண்டபம் கோபுரம் முன்னால் கருட சம்பவம் திருப்பதியில். அண்ணா நாராயணா கோவிந்தா, அண்ணா கோவிந்தா, நாராயணா, அண்ணா கோவிந்தா, அண்ணா நாராயணா,
மாமா
ஐயா வாரு வாரு மைத்துனா.
என்னமா பண்ணணும்?
அண்ணா நாராயணா, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, அண்ணா நாராயணா.
நல்லா இருப்பியோ? நல்லா இருப்பியோ? உன் இருபத்தி பத்து மணிக்கு தாலியா இருக்கும். உன் குடும்பத்துல ஆண்டா இருக்கும்.
ஐயா நான் தந்தாரா சந்தோஷம்.
வாரு வாரு மைத்துனாரே,
ஐயா நான் தம்பி எனக்கு
எங்க அண்ணனுக்கு எப்பயும் என் மேல பாசம் அதிகம். ஏன்னா உடன் பிறந்த தங்கையாச்சு, ஒரே ரத்த உடம்புல ஓடுது. ஆமா அண்ணா, ஆமா,
பத்தி தேவன் உறங்குகின்றாரே, அண்ணன் உறங்குகின்றாரே, மாமா உறங்குகின்றாரே அப்படின்னு இந்த தங்கை இருக்கின்ற மைத்துனரும் எவ்வளவு பாடுறா சந்தோஷம்.
இந்திரலோகத்தை ஏற்படக்கூடாது அப்படிங்கிறான். ஆமா
ஐயா தம்பி
தங்கையே
அர்ஜுனா மைத்துனா தங்கா சுபத்திரா,
மாமா மாமா,
அண்ணா நாராயணா.
இதோ நான் இந்திரனுக்கு எழுந்தவுடனே
திருட்டு போயிருக்கு.
ஆமா அண்ணா,
ஏன் வீட்டுல இருக்காத போயிடுமா?
உங்கள் முகத்தை பார்த்த உடனே எனக்கு ஒரு மன நிறைவு, மன
எங்களுக்கும் ரொம்ப
மாமா
சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்குண்ணா.
கோவிந்தா, இந்த பூதளத்தை யாரடி அளந்த ரூபமான பாததாதாரை பாததாமரை தரம் பணிந்து பூஜை செய்கிறேன்.
அண்ணா
ஐயா தான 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 தான
மாதவ கோவிந்த ஹரி நாராயண நாதகீத நந்த ராம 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 ராமனே.
கோவிந்தா
கோவிந்த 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 மாமா, என்றும் உன் திருவடி நினையாத உன் மைத்துனன் சொல்லக்கூடியவன் அர்ஜுன பெருமாள்.
அம்மா பத்துடா வாடி.
நாராயணா.
எழுந்துருமா எழுந்துருமா. ஐயா பத்துடா வாடி பதபடிந்த அர்ஜுனாதி வாடி. ஐயா மைத்துனா மாநில தண்ணிலே. ஐயா
பாதம் பிடித்த அன்பு தங்கை அங்கே வந்தானா
அம்மா தங்கையே வாடி. ஐயா
அண்ணா?
அம்மா பதபடிந்த
எப்படி எங்க எங்க அண்ணனுக்குன்னா சுபத்திரனா ரொம்ப பிடிக்கும்.
தங்கையே நீருழி. அம்மா தங்கையே வாடி. தாரணி தண்ணிலே.
தங்கைய வாழ்வாய் தரணி தண்ணிடு.
அண்ணா எந்த நாளும் இந்த மாயவன் அருளினாலே
அண்ணா.
ஏய், இறைவனை காண்பது, இறைவன் பாத சேவையை காண்பது அடிவர்களுக்கு பாக்கியம் என்பார்கள்.
ஏ ஆமா. ஏ
ஆனால் இந்த என் தங்கையா விளங்கக்கூடிய சுபத்திரையும் இதோ என் மச்சுனா விளங்கக்கூடிய அர்ச்சுனனும் மாதவா, அங்க என்னமோ நாய் குலைக்கிற மாதிரி சத்தம் கேக்குது.
இந்த மாதிரி வேமானி புண்டை அங்க என்னமோ நாய் குலைக்குதான்.
அண்ணா, என்ன அண்ணா கல்லை தடிச்சிட்டு வரவானா?
ஒரு தடி இருந்தா அடிச்சு எடுத்து அல்லுவான தடி எடுத்து மாதவனை அடிச்சுட்டு. இதோ இது என் தங்கை சுபத்ரா தேவியும் என் மைத்துனும் நான் நினைத்ததெல்லாம் நடந்து வருகிறது.
ஏ ஏ சரி.
இப்படி பாசமிக்க இருவரும் வந்து என்னை பணிந்ததால் நலமுறையிலே வாழ்ந்திருப்பீர்.
ஏ பணிந்ததால் அண்ணா அண்ணா தண்ணி நாடு அண்ணி எங்கண்ணா?
ஆசீர்வாதம். சத்யபாமா, சத்யபாமா,
அண்ணிலாம் எங்கண்ணா?
ருக்மணி, பார், தங்கை வந்திருக்கின்றார்.
பின்னாடி வந்துட்டாங்க. சரி.